வணக்கம். இந்த ILWF India இந்த ஃபவுண்டேஷனில் வந்து இணைந்து செயல்படக்கூடிய லாயர்கள் எல்லாம் வந்து உடனடியாக தலைவர், ஃபவுண்டேஷனுடைய தலைவரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் அவங்க சொல்லிடுவாங்க. அதனோட இணைஞ்சு செயல்படலாம். ரெண்டாவது வந்து லாயர்கள் எல்லாமே பார் கவுன்சிலில் பதிய முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷன் தலைவர் அவர்களுக்கு வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டு அதில் பதிகிறதுக்கான இலகுவாக பதியக்கூடிய விஷயத்தை சொல்லி கொடுத்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. ரெண்டாவது, லாயர் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருக்கட்டும், பொருளாதாரத்தில் இருக்கட்டும், இல்லை பயிற்சிகள் அந்த எப்படி வந்து பயிற்சி எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து இந்த லாயர் ஃபவுண்டேஷன் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சமூக சேவகர்கள் இருந்தீங்கன்னா அவங்களோட இந்த ILWF India integrated law welfare ஃபவுண்டேஷனோட நீங்கள் தொடர்பு வச்சுக்கோங்க. எந்த விதமான உதவிகள் இருந்தாலும் உங்களுக்கும் செய்வாங்க. நீங்கள் வந்து மக்களுக்கு செய்ய நேரடியாக செய்ய முடியலைன்னா இவங்க மூலியமாக நீங்கள் செய்யலாம். ரெண்டாவது வந்து வருடத்திற்கு ஒரு முறை அவார்ட் ஃபங்க்ஷன் செய்கிறாங்க. இந்த மக்களுக்கு யார் யார் சேவை செய்கிறாங்க அப்படின்றவங்களை எல்லாம் பார்த்து தொழிலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எதில் வந்து முன்னேறி இருக்காங்க, அவங்க மூலியமாக மக்களுக்கு வந்து உதவிகள் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அவங்களையெல்லாம் வந்து அவங்கள வந்து கண்டுபிடித்து அவங்களுக்கு வருடத்திற்கு அவங்க வந்து அவார்டு கொடுக்குறாங்க. இது மாதிரி உங்களுடைய ஏரியாவில் சமூக சேவகர்கள் இருந்தாங்கன்னா மக்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கன்னா நீங்கள் எங்கள்கிட்ட தகவல் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அவார்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து இந்த ஃபவுண்டேஷன் சார்பாக ரெடியாக இருக்கோம். அதனால மக்களுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய இந்த ஃபவுண்டேஷனை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி லாயர்களும் உங்களுக்கு தேவையான சிரமங்கள், உதவிகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஃபவுண்டேஷன் சார்பாக நீங்கள் தலைவரை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய PRB business ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் தலைவருடைய நம்பர் தரோம். நீங்கள் அவங்கள்ட்ட பேசி நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை அவங்களோட இணைந்து செயல்படுறதுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் மக்கள் நலமே PRB, வாழ்க வளமுடன். இந்த ஃபவுண்டேஷனோட நாங்களும் இணைந்து PRB business ப்ரொமோட்டர்ஸும் இணைந்து செயல்படுறது வந்து எங்களுக்கு சந்தோஷமாகவும் மனநிறைவாக இருக்குது. நன்றி, வணக்கம். மக்கள் நலனே PRB, வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் SK Sivakumar, ஒருங்கிணைந்த சட்ட நல அறக்கட்டளை தலைவர் மற்றும் அகில இந்திய ஒருங்கிணைந்த சட்ட நல மனித பிரிவோட தலைவர். நான் எங்கள் அறக்கட்டளை மூலமாக தமிழ்நாட்டில் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறோம். குறிப்பாக இருளர்கள், பழங்குடி மக்கள், குறவர்கள், இந்த ஏழைகளுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு வரோம், சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். எங்கள் ஃபவுண்டேஷன் மூலியமாக அரசு பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள், தாய் தந்தை இழ பிள்ளைகள், பின்தங்கிய பிள்ளைகள், கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், முதியோர்கள், தாய்மார்கள்லாம் நாங்கள் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறோம். வருட வருடமாக அவர்களை கௌரவிக்கும் வகையில் மனித நேயத்தில் வந்து பல்வேறு உதவிகளை செய்து வருபவர்களுக்கு நாங்கள் எங்கள் அறக்கட்டளை மூலமாக விருதுகளை வழங்கி அதே நேரத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் செய்து வருகிறோம். மக்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய மனிதநேயம் உள்ள மக்களுக்கு அந்த மனிதர்களுக்கு விருது வழங்கும் பல்வேறு விருதுகளை வழங்க உள்ளோம். அதே நேரத்தில் அந்த நேரத்திலே அந்த பிள்ளைகளுக்கும் தாய் தந்தையில பிள்ளைகள், அப்பா அம்மா, அதாவது வறுமையில் பின்தங்கிய பிள்ளைகள், கேன்சரால் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கு நாங்கள் அந்த தருணத்தில் ஹெல்ப் பண்ண இருக்கோம். ஸோ எங்கள் அறக்கட்டளைக்கு உங்கள் மூலம் பல்வேறு உதவிகளை எனக்கு எதிர்பார்க்கிறோம். நீங்கள் பார்த்து இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் எங்கள் அறக்கட்டளைக்கு செய்யலாம். அதே மாதிரி வந்து இந்த குழந்தைங்களுக்கு நலத்திட்ட உதவிகள், புக்ஸ், பேகு, நோட்ஸு, யூனிஃபார்ம் இந்த மாதிரிலாம் கொடுக்குறோம். கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு தலா 10,000 ரூபாய் உள்ள இந்த மெடிக்கல் கிட்டுக்காக அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண இருக்கிறோம். ஸோ உங்க மூலியமா பொருளாகவும் பண உதவியாகவும் நீங்க செய்ய விரும்பலாம். எங்க அறக்கட்டளை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஃபேஸ்புக் ஐடி இருக்கு. அந்த லிங்க்ஸ் உங்களுக்கு நாங்கள் வழங்குறோம். நீங்க நேரடியாக எங்களுடைய அறக்கட்டளையுடைய அலுவலகத்தை வந்து நீங்கள் எங்களுடைய அறக்கட்டளைக்கு நீங்க உதவலாம். ரொம்ப நன்றி. பல்வேறு உதவிகளை செய்ய நாங்கள் காத்துள்ளோம். நாங்கள் பல்வேறு மாவட்டத்திலிருந்தும் பல்வேறு நகரத்திலிருந்தும் இந்த ஏழைகளை ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே பல்வேறு நண்பர்கள், இளைஞர்கள், உதவும் உள்ளம் கொண்டவர்கள்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அவங்களாம் ரொம்ப நன்றி. இந்த தருணத்தில் நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய உதவிகளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்த உதவிகள் பொருளாகவும் பண உதவியாகவும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு எங்கள் அறக்கட்டளை மூலமாக ஏழைங்களுக்கு போய் சேரும். அதே போல நீங்க கொடுக்குற அந்த பொருள் பண உதவியாக இருந்தாலும் அதை வந்து அந்த ஏழைங்களை ஹெல்ப் பண்ணி அந்த வீடியோஸ், போட்டோஸ்லாம் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அதே போல நீங்க அந்த ஸ்பாட்லயே அந்த அந்த அவார்ட் நடக்கிற அந்த விழா அன்னைக்கு நீங்க வந்து அந்த குழந்தைங்களுக்கு உங்கள் கையால கூட நீங்க ஹெல்ப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.